நம்ம சின்ன நல்ல சத்தம் கேட்கல. என்ன சின்ன? நம்ம சின்ன. இல்ல பாண்டிய மைக் இங்க இருக்கு, மைக்கு இங்க இருக்கு. அண்ணா கொஞ்சம் முன்னாடி போங்களேன், கொஞ்சம் முன்னாடி போங்களேன். அண்ணே மைக் இங்க இருக்கு, பாயிண்ட் இங்க வராது, வண்டி இங்க வரணும்.
பதினாலு வருஷம் கழிச்சு வர்றேன் உங்களை பார்க்க. ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்ல, பதினான்கு வருஷம் கழிச்சு உங்களை பார்க்க வர்றேன். அந்த மைக் என்னப்பா மைக்கு ரொம்ப எட்டி கேக்குது, கரெக்டா இருக்கா? உங்களுக்கு தெரியும், நம்ம தேனி தம்பி கொஞ்சம் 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 பாராளுமன்ற பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியா இருந்தப்ப நீங்க எல்லாம் என்ன வெற்றி பெற செய்தீங்க. பத்து வருஷம் உங்களுக்காக உங்கள் வீட்டு பிள்ளையாக நமது வடுகப்பட்டி உட்பட பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்காக அம்மா அவர்கள் துணையோடு பல திட்டங்களை நான் உங்களுக்கு பெற்று தந்திருக்கிறேன். அதனால்தான் பதினான்கு வருடம் ஆனாலும் என்னை நீங்கள் மறக்காமல், தம்பி நம்ம எல்லா கொடிகளும் கொஞ்சம் இறங்கிங்க, எல்லாரையும் பார்க்கணும், அப்புறம் வச்சுக்கலாம், தப்பா இருக்காதீங்க. என்னை மறக்காமல் நான் அப்பொழுது பத்து ஆண்டுகளாக இங்கே இருந்த பொழுது எப்படி நான் வரும் பொழுதெல்லாம் வடுகப்பட்டியிலே என்னை வரவேற்பீர்களோ அதே போல தாய்மார்களும் பெரியோர்களும் இளைஞர் பட்டாலும் என்னை வரவேற்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை விட வேற சொத்து யாருக்கும் ஒண்ணும் கிடையாது. கரெக்டா இல்லையா? இத்தனை சொந்தங்கள் எனக்கு இருக்கிறீர்கள். ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக நினைப்பவர்கள் இந்த தேனி மாவட்டம் பகுதியில என் மீது அன்பு மழை பொழிந்து வருகிறீர்கள். நேற்று காலம்பரம் வந்து இறங்கின ஜி கல்லுப்பட்டியில, நேற்று சாயங்காலம் போடியில ஆரம்பிச்சு புத்தகப்பாளையம் வரைக்கும் போனேன். இதே மாதிரிதான் தாய்மார்களும் பெரியோர்களும் இளைஞர்களும் எல்லா இடங்களிலும் என்னை நேற்று என்னை அன்பு மலையிலே பாச மலையிலே என்னை நினைத்தார்கள். இது எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்குமா? இது என்ன ஐம்பதுக்கு நூறுக்கு வர்ற கூட்டமா? இல்ல இது இது பிரியாணிக்கு வர்ற கூட்டமா? அன்பால் வருகிற கூட்டம். உங்கள் வீட்டு பிள்ளை நான் மீண்டும் வந்திருக்கிறேன். அதை நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக தம்பி தம்பி பேச நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உறுதியாக நான் பணியாற்றுவேன், உங்களோடு இருப்பேன் என்பதை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களோடு இருந்து உங்களுக்காகவே உழைத்திட பதினான்கு ஆண்டுகள் கழித்து வந்திருக்கிறேன். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ராமர் அவர்கள் பதினான்கு ஆண்டுகள் அவரை அவர் செய்யாத தவறுக்கு அவரை துரோகத்தால் அவர் சதியால் அவர் வனவாசம் போனார். அவரோட நான் ஒப்பில்லை, அவர் பெரிய கடவுள். ஆனா அதே பதினாலு வருடம் கழிச்சு இன்னைக்கு உங்க வீட்டு பிள்ளையா ஒரு வாய்ப்பு கிடைச்சி இன்றைக்கு போட்டியிடுவதற்கு ஓடோடி வந்திருக்கிறேன். அப்ப நான் வந்து இது வந்து நம்ம வடுகப்பட்டி, அப்ப ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வெற்றி பெற செய்தவர்கள் நீங்கள். அதே போல என்னையும் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற செய்தவர்கள். அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு உங்களுக்கு தெரியும், என்ன துணை பொதுச்செயலாளர் ஆக்கிட்டு பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும். உங்களுக்கு தெரியும், நான் பதவி ஆசையில் என்றைக்கு இருந்ததில்லை. அம்மா இருந்த பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்து அதில் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் என்னை கட்சியை விட்டு நிற்கிறாங்க. சும்மா இருப்பனா? சும்மா இருக்க முடியுமா? அம்மாவின் திருவுருவத்தை தாங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கினேன். அம்மா அவர்கள் தொகுதியில ஆர்கே நகர் எப்படி ஆண்டிப்பட்டி மாதிரி ஆர்கே நகர்ல அம்மா எம்எல்ஏ இருந்தப்பதானே தவறுனாங்க. அந்த தொகுதியில அம்மா அவர்களுக்கு அப்புறம் நான் போட்டியிட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், குக்கர் சின்னம் அன்றைக்கு அந்த தொகுதி மக்கள் எனக்கு கொடுத்தது. சுயேட்சையா போய் நின்று எனக்கு கொடுத்தாங்க. அங்க இருந்த ஒரு இருபது சின்னத்துல ஏதாவது எடுத்துக்கையான்னு சொன்னார். அந்த ஆர்வம், ஏன்னா பழனிசாமி ஆட்சி காலம்ல அது. அப்ப போய் எடுத்தோம். நானும் என் மறைந்த நண்பன் வெற்றி அவர்களும் இதில் உள்ள சின்னத்துல இதை எப்படி செலக்ட் பண்றோம்னா, இது இல்லாத வீடே கிடையாது. அது பணக்காரர்களா இருந்தாலும் சாதாரணமானவர்களாக இருந்தாலும் எல்லா வீட்லயும் குக்கர் இருக்கும். ஆரம்பரம் எழுந்திரிச்ச உடனே தாய்மார்கள் வந்து குக்கரை எடுத்து தான் காஃபியே போடுவீங்க. அது சாதம் வடிக்கிறதுக்கும் குக்கர் தான். அந்த குக்கரை எடுப்போன்னு என் மறைந்த நண்பன் வெற்றிவேல் என்னைக்கு அதை செலக்ட் பண்ணி கொடுத்தார். அந்த சின்னம் ஆர்கே நகர்ல போட்ட போடுல பழனிசாமி தறிகட்டு போயிட்டார். தெரியுமா இல்லையா உங்களுக்கு? ஓட்டுக்கு ஆயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஓட்டுக்கு பத்தாயிரம். அங்க உள்ள மக்கள் மிகவும் ஏழ்மை நிலையில உள்ளவர்கள், தொண்ணூறு சதவீதம் தினக்கூலிகள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு தெரியும், மீனவ அங்கே மீனவ நண்பர்கள் அவர்கள் எல்லா மக்களும் அந்த தொகுதியில அந்த பத்தாயிரத்துல வாங்கி தூக்கி ஓரமா போட்டுட்டு குக்கர் சின்னத்துல என்னை வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்தார்கள். அந்த வெற்றி திமுக கூட்டணியே டெபாசிட்டே போடுச்சு. அதே போல இந்த முறை செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இப்ப சில பேர் கேட்கலாம், அப்ப அம்மா இருந்தாங்க, தம்பி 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 அம்மா இருந்தார்கள், இவர் எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லி நம்ம தொகுதி பண்ணி கொடுத்தது உண்மை, இப்ப என்ன செய்வார் அம்மா இல்லைன்னு கேட்கலாம். இப்பதான் நம்ம மோடியோட வந்துட்டோமே, இந்தியாவின் பிரதமர் நம்மோடு இருக்கிறார், அவர் கூட்டணியில் நாம் இருக்கிறோம். மூணாவது முறை அவர் தான் வெற்றி பெற போறார். ஏதாவது சந்தேகம் இருக்கா? கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவுக்கு பல நல்ல திட்டங்களை கொடுத்தவர்கள். ஆனா அவங்கள பத்தி தேவையில்லாம சிலர் கிளப்புவாங்க. இங்க ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏதாவது மத பிரச்சனை இருக்கா? ஏதாவது தீவிரவாத பிரச்சனை இருக்கா? ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க போதை மருந்து புழக்கம் அதிகமாயிட்டு அவரே வருத்தப்பட்டார். இன்றைக்கு இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து போதை மருந்து வியாபாரம் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கு. அதை ஒழிக்கணும்னா நமது வீட்டு மாணவ செல்வங்களை, இளைஞர்களை, வருங்கால இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த திமுகவை ஓட ஓட விரட்ட வேண்டும். அதற்கு இந்தியாவின் பிரதமராக மீண்டும் மோடி அவர்கள் வந்தால்தான் நாட்டிற்கு நல்லது என்பது உங்களுக்கு தெரியும். நான் ஏதோ கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக பேசுறேன். நான் ஒன்றும் மந்திரி ஆகிறதுக்கு ஆசைப்பட்டவனும் கிடையாது. பிரதமராக மோடி அவர்கள், நம்மோட அம்மா இப்ப இல்ல, மோடி அவர்கள் தான் அம்மாவின் இடத்திலே அம்மா அவர்களைப் போல நம்மோடு இருக்கிறார். இந்தியாவின் பிரதமரே நம்மோடு இருக்கிறார். அவர் கூட்டணியில் நாம் இருக்கிறோம். என்னை நீங்கள் வெற்றி பெற செய்தால் நமது தொகுதியின் திட்டங்களை அனைத்தையும் அம்மாவிடம் எப்படி உரிமையாக பெற்று தந்தேனோ அதுபோல மோடி அவர்களின் அரசாங்கத்திடம் என்னால் பெற்றுத்தர முடியும். நமது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வாங்கி தர முடியும். நமது தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் பெற்றுத்தர முடியும் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப நம்ம கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மோடி அவர்கள் இருக்கிறார்கள், பிரதம வேட்பாளர், உலகம் அறிந்த தலைவர், உலகம் மதிக்கின்ற தலைவர், உலகத்தில் தலை சிறந்த தலைவர்களில் ஒருவர். அந்த மோடி அங்க நம்ம அந்த ஸ்டாலின் அமைச்சிருக்கிறார் இண்டி கூட்டணி, அதுல யாருங்க பிரதம வேட்பாளர்? நீங்க அந்த திமுக வேட்பாளருங்க வருவார், முன்ன எங்களோட சுத்திட்டு இருந்தவர் தான், இப்ப அங்க போய் வர்றாரு. அவர்கிட்ட வேற ஒண்ணும் இல்ல. இப்ப நான் எம்பியா இருந்தப்ப வந்தப்ப கேட்பீங்களா இது வேற. இப்ப நான் வந்து உங்க வீட்டு பையனா வந்திருக்கேன், இவரை ஜெயிக்க வைக்கிறோம், எல்லாம் திருவிழாவுக்கு வந்த மாதிரி வந்திருக்கீங்க. சிரித்த முகத்தோடு தாய்மார்களும் சகோதரர்களும் இங்க இருக்கீங்க. இல்ல இல்ல, அவங்கள என்ன கேட்கணும்னா, உங்க கூட்டணிக்கு யாருப்பா பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், பிரதமர் யார் உங்களுக்குன்னு கேட்கணும். மோடிக்கு தான் பிரதமருக்கு நீங்க வாக்கு கேட்கறீங்க. ஏன்னா அங்க யாரும் கிடையாது. இன்னொருத்தர் நம்ம ரெட்டரைய பறிச்சு வச்சிருக்காரு, என்னையும் பன்னீர்செல்வத்தையும் கட்சியை விட்டு நீக்கி விட்டு அந்த பழனிசாமி கட்சியை சேர்ந்தவங்க ரெட்டையிலை தூக்கிட்டு வருவாங்க. தயவு செய்து ஏமாந்து விடாதீர்கள். அது அம்மாவிடம் இருந்த ரெட்டை இலை இல்லை, இன்றைக்கு துரோகிகளிடம் போலிகளிடம் இருக்கு. போலியான அதிமுக அவர்கள்லாம் காசுக்காகவும் பணத்துக்காகவும் அந்த கூட்டம் அங்கே தெரிகிறது. அவர்களிடம் இருக்கும் அந்த பழனிசாமி கேளுங்க, ரெட்டை இலையில வேட்பாளர் வருவாரு, யாரப்பா நீங்க பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்க போறீங்க, பழனிசாமியான்னு கேளுங்க, எல்லாம் சிரிப்பீங்க. கரெக்டா இல்லையா? அதனால வாக்குகளை வீணடிக்காமல் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு வாக்களிக்கின்ற விதமாகவும், உங்களுக்காக உழைத்திட ஓடோடி வந்திருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மீண்டும் உங்களோடு பணியாற்றிட வாய்ப்பை கொடுக்கின்ற விதமாக என்னை வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அதுக்குதான் வர்றப்ப குக்கரை காமிச்சேன். ஏன்னா வயதான பாட்டி அம்மாலாம் இருக்காங்க, எனக்கு முன்ன வந்தப்ப வேற ஓட்டு போட்டிருப்பேன். இப்ப குக்கர் தான். உங்க வீட்டுல காலம்புரை எந்திரிச்ச உடனே காஃபி போடணும்னா நீங்க பார்க்க போறது குக்கர் தான். சாதம் வடிக்கிறதுக்கு இப்ப எல்லா வீட்லயும் குக்கர் தான். அந்த குக்கர் பார்த்ததும் உங்க வீட்டு பிள்ளை ஆகிய டிடிவியோட ஞாபகம் வரணும். ஏப்ரல் பத்தொன்பது எப்படி ஆர்கே நகர்ல எனக்கு வெற்றி கொடுத்தாங்களோ அது போல வடுகப்பட்டியில எனக்கு மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றேன் என்கிற செய்தி எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதை நான் உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். எனது எதிர்பார்ப்பு நியாயமானது என்று நினைக்கிறேன். காரணம், தொடர்ந்து உங்களுக்காக உழைத்திடுவேன். அது வேண்டும் மோடி பாரு, அது நம்ம சாதாரணமான ஆளு. மீண்டும் மோடி வேண்டும் மோடிம்பாங்க. இங்க நமது பாஜக சகோதரர்கள்லாம் வேண்டும் டிடிவிங்கிறாங்க. சரிதான், இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது பொருந்தும். கரெக்ட். இங்க நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் ஜெயராமன், பொருளாளர் சக்கணன், முன்னாள் சேர்மன் சகோதரி ஈஸ்வரி முருகேசன், பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் ராமகுரு மற்றும் நிர்வாகிகள், நமது சகோதரர் ஓ பி எஸ் அவர்களின் அணியின் செயலாளர் திரு கே மனோகரன் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், என்னை வெற்றி பெற உழைக்கின்ற உங்கள் ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி, இங்கே எனக்காக இவ்வளவு நேரம் இங்கே காத்திருந்து எனது பேச்சை கேட்டு எனக்கு ஆதரவு அளிக்கின்ற தாய்மார்களுக்கும் விலைவாசி எல்லாம் உறுதியாக, விலைவாசியை உறுதியாக குறைச்சிட நான் என்னை வெற்றி பெற செய்யுங்கள். மோடி அவர்கள் மூலம் நாம் அதையெல்லாம் செய்து தருவோம். இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டிலே மாற்றத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் இந்த முறை குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அம்மாவின் இயக்கத்தை இன்னொன்னு சொல்ற, அம்மாவின் கட்சியை, புரட்சி தலைவர் கட்சியை மீட்டெடுக்க நானும் பன்னீர்செல்வம் இணைந்திருக்கிறோம். அதை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் இந்த முறை குக்கர் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ரேஷன் கடை மாத்திரமல்லமா, அனைத்து தேவைகளையும் உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் செய்து தருவேன் என்று உறுதி கூறி குக்கர் சின்னத்திலே வாக்களியுங்கள். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து நன்றி அறிவிப்புக்கு வேன்ல வரமாட்டேன், பழைய மாதிரி ஜீப்புல வருவேன் உங்க ஊருக்கு. தெரு தெருவா வந்து உங்களுக்கு நன்றி சொல்லுவேன். நமது தொகுதியின் தேவைகள் எல்லாம் அப்பொழுது மனுவாக பெற்று அவற்றை எல்லாம் நிறைவேற்றி தர உங்களுக்காக உழைத்திடுவேன் என்று மீண்டும் கூறி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.